ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 34. பிரதிநந்திய ததோ தேவா பிரயுஜ்ய பரமாசிஷ ஸ்வதாமானி யயோராஜன் பிரம்மாத்யா பிரதிபூஜிதா. One by one meaning. பிரதிநந்திய பாராட்டி, தத பிறகு, தேவா எல்லா தேவர்களும், பிரயுஜ்ய கொடுத்துவிட்டு, பரமாசிஷ உயர்ந்த வரங்களை, ஸ்வதாமானி அவரவர் இருப்பிடங்களுக்கு, யயோ திரும்பிச் சென்றனர். ராஜன் யுதிஷ்டிர மகாராஜனே, பிரம்மாதயா பிரம்மா முதலான எல்லா தேவர்களும், பிரதிபூஜிதா பிரகலாதரால் நன்கு பூஜிக்கப்பட்ட பிறகு. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, பிரம்மதேவர் முதலான எல்லா தேவர்களும் பிரகலாத மகாராஜாவால் முறையாக பூஜிக்கப்பட்ட பின் பிரகலாதருக்கு மிக உயர்ந்த வரங்களை கொடுத்துவிட்டு அவரவர் இருப்பிடங்களுக்கு திரும்பி சென்றார்கள். பதம் 35. ஏவம் ச பார்ஷதௌ விஷ்ணோ புத்திரத்வம் பிரபிதௌ திதே ஹிருதி ஸ்திதேன ஹரிணா வைரபாவேன தௌ ஹதௌ. Word by word meaning. ஏவம் இவ்வாறாக, ச கூட, பார்ஷதௌ இரு அந்தரங்க சகாக்கள், விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், பத்ரத்வம் மகன்களாகி, பிராபிதௌ பெற்ற பிறகு, தித்தே தித்தியின், ஹிருதி இதயத்தினுள், ஸ்தித்தேன இருப்பதால், ஹரிணா பரமபுருஷரால், வைரபாவேன ஒரு எதிரியாக கருதியதன் மூலம், தௌ அவ்விருவரும், ஹதௌ கொல்லப்பட்டனர். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிபு என்ற தித்தியின் மகன்களாக பிறந்திருந்த பகவான் விஷ்ணுவின் இரு சகாக்களும் வதம் செய்யப்பட்டார்கள். அறியாமையினால் எல்லோருடைய இதயங்களிலும் இருப்பவரான பகவானை தங்களுடைய எதிரியாக அவர்கள் நினைத்திருந்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யுதிஷ்டிர மகாராஜா நாரதரிடம் சிசுபாலன் எப்படி ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலுக்குள் ஐக்கியமானான் என்று கேட்டபோது பகவான் நரசிம்மதேவர் மற்றும் பிரகலாதரை பற்றிய உரையாடல் துவங்கியது. சிசுபாலனும் தந்தவக்ரனும் அதே இரண்யாக்ஷனும் இரண்யகசிபுவும் ஆவார்கள்.
பகவான் விஷ்ணுவின் சகாக்கள் எப்படி மூன்று வேறு பிறவிகளில் பகவான் விஷ்ணுவினாலேயே வதம் செய்யப்பட்டனர் என்பதை இங்கு நாரத முனிவர் கூறுகிறார். முதலில் அவர்கள் இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிபு என்ற அசுரர்களாக பிறந்தனர். பதம் 36. புனశ్చ விப்ரசாபேன ராட்சசௌ தௌ பபூவதுஹு கும்பகர்ண தசக்ரீவௌ ஹதௌ தௌ ராம விக்ரமை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். புன மீண்டும், ச கூட, விப்ரசாபேன பிராமணர்களால் சபிக்கப்பட்டு, ராட்சசௌ இரு ராட்சசர்களான, தௌ அவ்விருவரும், பபுவத்து பிறந்தனர், கும்பகர்ண தசக்ரீவ அவர்களது அடுத்த பிறவியில் கும்பகர்ணன் மற்றும் பத்து தலை ராவணன் என்ற, ஹதௌ அவ்விருவரும், ராம விக்ரமை பகவான் ராமச்சந்திரனின் அசாதாரணமான சக்தியால். டிரான்ஸ்லேஷன். அதே இரண்டு சகாக்களும் பிராமணர்களால் சபிக்கப்பட்டு மீண்டும் கும்பகர்ணனாகவும் பத்து தலை ராவணனாகவும் பிறந்தனர். இந்த இரண்டு ராட்சசர்களும் பகவான் ராமரின் அசாதாரணமான சக்தியால் வதம் செய்யப்பட்டனர். பதம் 37. சயானௌ யுதி நிர்பின்ன ஹிருதயௌ ராமசாயகை தச்சித்தௌ ஜகதுர்தேகம் யதா பிராக்தன ஜன்மனி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சயானௌ கீழே கிடந்து, யுதி யுத்த களத்தில், நிர்பின்ன துளைக்கப்பட்டு, ஹிருதயோ இதயத்தில், ராமசாயகி பகவான் ராமரின் அம்புகளால், தத் சித்தௌ பகவான் ராமரின் நினைவுடன், ஜகது விட்டனர், தேகம் உடலை, யதா என்றிருக்கும் போது கூட, பிராக்தன ஜன்மனி அவர்களது முற்பிறவியில். டிரான்ஸ்லேஷன். கும்பகர்ணன் ராவணன் ஆகிய இருவரும் இரண்யாக்ஷன் இரண்யகசிபு என்ற தங்களுடைய முற்பிறவிகளில் செய்தது போலவே இப்பிறவியிலும் பகவான் ராமரின் அம்புகளால் துளைக்கப்பட்டு பகவானின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்தபடி தரையில் விழுந்து தங்களுடைய உடலை விட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தருள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 34, 35, 36, 37 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.